இது மாதிரி ஒரு குழுவை நீங்க மணிப்பூர் கலவரத்துக்கு அனுப்பிச்சிங்களா? கும்பமேளா இதே நெருக்கடி ஸ்டாம்பீடுக்கு அனுப்பிச்சிங்களா? அப்படின்னு கேள்வி வருதுல்ல. அதுக்கு சட்ட ரீதியான வேல்யூ இல்லை, முழுக்க முழுக்க அரசியல். அதனாலதான் முதல் பாரா எழுதுற போது இது நடந்த சம்பவத்தை நீங்க தான் பொறுப்புனார் அனுராக் தாக்கூர். ஏன் கோர்ட்ல வந்து சொல்லுங்களேன் அதை. No your honour.
இல்ல, அப்ப பாஜக என்ன செய்ய நினைக்கிறாங்க சார்?
எப்படியாவது இது ஒரு திமுகவுக்கு எதிராக பயன்படுத்திக்கணும்னு தான் நினைப்பாங்க. எடப்பாடி அப்படிதான் நினைப்பார். ஆனா அவரே முதல் நாள் ஆஸ்பத்திரிக்கு வந்துட்டு அரசு இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்திருக்கலாம், காவல்துறை கூடுதலா போட்டிருக்கலாம், அரசியல் கட்சிகளுக்கும் பொறுப்பு இருக்குன்னு நிஜமான ஒரு தலைவர் சொல்ற மாதிரி தான் கருத்தை அன்னைக்கு சொன்னார். அதன் பிறகு பிஜேபி துணைக்கு வந்துருச்சு. சரி நம்மளும் மாத்திக்குவோன்ட்டு ஒரு அடி அடிக்கிறார் திமுகவை. திமுகவுக்கு எதிரான அரசியலாக தான் நம்ம இதை பார்க்கிறோம். அதுக்காக அரசியல் ரீதியாகவே அணுகுறாங்கன்னு திமுக ஒதுங்கிட முடியாது, தமிழ்நாடு அரசு ஒதுங்க முடியாது. அவருடைய ஒமிஷனும் அதுல இருக்கு. அவங்க உறுதிப்பட நின்று நாங்க அனுமதி கொடுக்க முடியாது. பஸ்ஸை வச்சுக்கிட்டு அங்க பிரச்சாரம் பண்ணாங்க. ஏற்கனவே ரூல் இருக்குன்னு நேற்று மதுரை நீதிமன்றத்துல ஜட்ஜஸ் சொன்னாங்கல்ல, அந்த ரூல் எங்க போச்சு? அந்த ரூலை திமுக அரசு ஏன் அமல்படுத்தவில்லை? அப்ப நீங்க எடப்பாடிக்கு பயப்படுறீங்க, புரியுதுங்களா? இப்போ எதனால துணிச்சலற்றவரா ஸ்டாலின் இருக்காருன்னு இன்னொரு ஆங்கிள் நான் சொல்றேன்.
நீங்க கொடநாடு வழக்குல இருந்து அதை தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே இருக்கீங்க.
ஆமா சார், எடப்பாடி இவர் தானே பாதுகாக்கிறாரு. அதுல எனக்கு எந்த தயக்கமும் இல்லை. வழக்கு போட்டா போடட்டும், வக்கீல் காசு அவங்க தான் கொடுக்கணும், ஏன்ட்ட காசு இல்லை. ஏன்னா இது ஸ்டாலின் தான் எனக்கு சொல்லி கொடுத்தாரு. நான் 3 நாளையில உள்ள போடுவேன், 3 மாசத்துல உள்ள போடுவேன். ஜெயலலிதாவின் அந்த மரணத்தில் அந்த மரண அவரை அந்த அளவுக்கு இட்டு சென்று அவர் வாழ்ந்த இல்லத்தில் இது நடந்திருக்கு, நான் விட மாட்டேன். ஜெயலலிதா மரணத்துக்கும் சொன்னார் 6 மாதம்
அது அவங்களுக்கு எதிராக மாறிடும்னு நினைக்கிறாங்களா? அதை வச்சு ஒரு அரசியல்
தெரியல. இனிமேல் எந்த பார்வை பார்த்தாலும் அது உங்க தலையில தான் வந்து விடியும்னு முதல்ல புரிஞ்சுக்கிட்டவர். அரசியல் வேற, சட்ட ரீதியான நிர்வாகம் வேறங்கிறத ஸ்டாலின் புரிஞ்சுக்கணும்.
சிலர் சொல்றாங்க ஜெயலலிதா இருந்திருந்தால் அப்படின்ற மாதிரிலாம் போடுறாங்க.
அவங்க நினைவு வரதானே சார் செய்யும். லா அண்ட் ஆர்டர்ல என்னைக்காவது அவங்க காம்ப்ரமைஸ் பண்ணியிருக்காங்களா சார்? பல லட்சம் பேர் நினைச்சு பாக்குறாங்க சார். ஜெயலலிதா பிடிக்காத கூட நினைச்சு பாக்க, என்ன எங்க தலைவர் அந்த அம்மா இருந்திருந்தா அப்படிங்கிறா. திமுக தான் பக்கா திமுக, திமுக தான் ஓட்டு போடுவான். ஓட்டுக்கு அதுக்கும் சம்பந்தமே இல்லை. ஒரு பிரஜையா அவன் மனசுல வர்றதை வெக்கத்தை விட்டு தயக்கம் இல்லாம சொல்றான். 1000 குற்றச்சாட்டு இருக்கட்டும் சார் அந்த அம்மா மேல. லா அண்ட் ஆர்டர்னா என்னைக்காவது விட்டு வச்சிருக்காங்க? சங்கராச்சாரியார் விட்டு வச்சாங்களா சார்? ஒரு பிராமண பெண்மணி, தெய்வமா வணங்குற, தானே வணங்குகிற பிராமணர் அவரு ஜெயேந்திரர். அவரு இவர் ஒரு பிராமணரா இருந்தும் கூட கலைஞர் அன்னைக்கு முதலமைச்சராக இருந்தா கலைஞரோட செஞ்சிருக்க நிச்சயமா சொல்றேன், அந்த துணிச்சல் கலைஞருக்கு வந்திருக்கே வந்திருக்காரு. எதுக்கே விடுங்க அவரை போய் தொட்டுக்கிட்டு அப்படிம்பாரு. புரியுதுங்களா? அப்ப அதனாலதான் ஜெயலலிதா நினைவுக்கு வர்றாரு. கொஞ்சம் பொலிட்டிக்கல் will பவருங்கிறது நீங்க பெருந்தன்மையை காட்டுறாரு. நான் பல நேரங்களில் ஸ்டாலினை பாராட்டிட்டேன். அவர் கட்சிக்காரனை மதிக்கிறாரோ இல்லையோ, எதிர்கட்சிக்காரனை மாங்கு மாங்குன்னு பெருந்தன்மையா நடந்துக்கிறாரு, மரியாதை கொடுக்குறாரு. அதனால இவன் ஜோந்து கிடக்குறாங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதெல்லாம் தனி. அரசு நிர்வாகத்துல தன்னுடைய இரும்பு கரத்தை ஸ்டாலின் இனிமேலாவது காட்டணும்னு தான் எதிர்பார்க்கிறோம். ஏன்னா 6 மாசம் 3 மாசமோ தேர்தலே முடிஞ்சாலும் அவர் தான் முதலமைச்சர். அடுத்த ரிசல்ட் வந்து பதவியேற்கிற வரைக்கும்.